செயற்கைக்கோளின் முதன்மை செயல்பாடு என்ன? சரியான விடை தரவு அல்லது சமிக்ஞைகளை மீண்டும் பூமிக்கு அனுப்ப. ஸ்புட்னிக் ஒன்று என்ற முதல் செயற்கைக்கோளை உருவாக்கிய விண்வெளி நிறுவனம் எது? சரியான விடை சோவியத் யூனியன். பூமியின் சுற்றுப்பாதையில் நுழைந்த விண்கலம் அல்லது மற்றொரு விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை செயற்கைக்கோள். நமது சூரிய குடும்பத்தில் எந்த கிரகத்தில் அதிக நிலவுகள் உள்ளன? சரியான விடை வியாழன். விண்வெளியில் பயணம் செய்து மற்ற கிரகங்கள் அல்லது வான உடல்களை ஆராய வடிவமைக்கப்பட்ட விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை விண்கலம். பின்வருவனவற்றில் எது ஒரு வகை செயற்கைக்கோள் அல்ல? சரியான விடை ரோவர். ஒரு கிரகம் அல்லது சந்திரன் போன்ற மற்றொரு வானத்தில் தரையிறங்கிய ஒரு விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை லேண்டர். ஸ்பேஸ்எக்ஸ் ஃபால்கன் ஒன்பது என்ற முதல் மறுபயன்பாட்டு ஏவுகணையை எந்த விண்வெளி நிறுவனம் உருவாக்கியது? சரியான விடை அமெரிக்கா, நாசா மற்றும் தனியார் நிறுவனம். சந்திரன் அல்லது கிரகம் போன்ற மற்றொரு வானத்தின் சுற்றுப்பாதையில் நுழைந்த விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை ஆர்பிட்டர். நமது சூரிய குடும்பத்தில் உள்ள பின்வரும் கிரகங்களில் எது இயற்கை செயற்கைக்கோள், சந்திரன் இல்லை? சரியான விடை பாதரசம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.